வீரம் விளைநிலம் கிழக்கு மண்ணின் வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தமிழுக்காய் தமிழ் மக்களுக்காய் தங்கள் இன்னுயிரை நீத்த மறவர்களை பேரெழுச்சியுடன் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் நினைவு கூர்ந்தனர்.
காற்றும் ஒரு கணம் வீச மறந்தது, கடலும் ஒரு நொடி அமைதியாய் கிடந்தது. தேற்றுவார் இன்றியம் தேசம் அழுதது, தெருவில் வெளியிலும் தேகங்கள் எரிந்தது. தீயினில் எரியாத தீபங்களே, எம் தேசத்தில் நிலையான வேதங்களே. தீயினில் எரியாத
நாம் நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் புனித நாள். ஆண்டாண்டு காலமாக அந்நிய ஆதிக்க பிடிக்குள் அடங்கி கிடந்த எமது தேசத்தை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அடிபணியாத வீர மறவர்களை வண திருநாள். எமது தேசம் விடுதலை பெற்று எமது மக்கள் சுதந்திரமாக தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்ற சத்திய இலட்சியத்திற்காக மடிந்த எமது மான வீரர்களை எமது நெஞ்ச பசுமையில் நிறுத்திக் கொள்ளும் தேசிய நாள். எமது மாலை தலைமுறையாக வாழ்ந்து வருகிறார். எமது இன சரித்திர நிலை பெற்ற இந்த மண்ணை ஆழமாக காதலித்து இந்த மண்ணிற்காகவே மடிந்து இந்த மண்ணின் மடியிலேயே எமது மாவீரர்கள் படுத்து உறங்குகிறார்கள். அவர்கள் பள்ளி கொள்ளும் இந்த மண் எமக்கே உரித்த.
கல்லறை மேனியர் நீங்கள், கண் திறக்கும் கார்த்திகை மாதம் இதுவெனில்
தேசத்தில் நிலையான வேதங்களே,
உங்களிடம் கேட்க சில கேள்விகள்.
நிலையான முத்துக்களே நாம் மாதவம் செய்து பெற்ற சொத்துக்களே, நெஞ்சினில் நெருப்பேந்தி வாருங்கள், புலி நிச்சயம் வெல்லும் என்று கூறுங்கள்.
எப்படி துறந்தீர்கள்? பின்னாலே இம்மக்களமை நினைத்துக் கொள்வார்களா என்று கூட தெரியாது. மக்களுக்காக உங்கள் இன்னுயிரை கொடுக்க எப்படி முடிந்தது? உடல் முழுக்க காயங்கள் பட்டு குத்துயிருமாய் இருக்கும் அந்த தருவாயிலும் எதிர்ப்படையிடம் சரணடையாது இறுதிவரை போராடி
தீயினில் எரியாத தீபங்களே, தேசத்தில் நிலையான வேதங்களே.
மரணிக்க எப்படி முடிந்தது? ஏனெனில் ஒப்பற்ற தலைவனின் கீழ் ஒழுக்க சீடர்களாய் அடக்குமுறைக்கு எதிராக வாழ்ந்த மாவீரர்கள் நீங்கள்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழி மூடி இங்கே துயில்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிழைகளே, தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிழைகளே, இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா புலியினுள் வாழ்பவரே. இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா புலியினுள் வாழ்பவரே.
தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோ. உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோ. எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே. வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு.
நாளின் கதாநாயகர்கள் எங்களுடைய மாவீரர் அவர்களுக்கு எனது அகவணக்கத்தோடு நான் ஒரு சிறிய விடயத்தை இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் கூறிவிடலாம் என நினைக்கின்றேன். நான் இருபது இருபத்தொன்று பேட்சை சேர்ந்த மாணவன், உங்களை அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நாங்கள் இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு வருகை தரும் போது இந்த பொங்குதமிழ் தூபி இருந்த நிலையும் தற்போதைய நிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்த அடைந்ததை காண முடிகின்றது. மாவீரர்கள், நாங்கள் மனிதனாக பிறக்கின்றோம், வாழ்கின்றோம். மனிதனாக பிறந்து வாழ்கின்ற காலகட்டத்தில் பல பேருக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம்.
நான் வந்து இயலகன் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டிலேருந்து. எனக்கு வரலாறுலாம் பெருசாக தெரியும். நான் இந்த யூனிவர்சிட்டியை பற்றி தான் கொஞ்சம் கதைக்கணும். இங்கே இருக்கிற தமிழ் மாணவர்கள் கட்டாயம் மட்டுமே இருக்கணும். ஏன்னு சொன்னால், நம்ம ஒரு தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியாக இருந்தது, நம்மள்ட்ட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இல்லை. ஒரு சிங்களாக்களுக்கு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுக்குள்ளே நம்ம இயங்கி கொண்டிருக்கோம். அப்போ கலை கலாச்சார பீடத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இருந்தால்.
கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? அந்த மன்னாதி மன்னன் ஒரு மாசற்ற அண்ணன், அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அது காணும் ஒரு தருணம் வரும், காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம்.